வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட், aatmanirbhar bharat சுயசார்பு அப்படின்ற அந்த கொள்கை. அதற்கு முன்னாடி make in india, ஒரு குண்டூசி கூட நம்மளால் தயாரிக்க முடியாது அப்படின்ற பேச்செல்லாம் இன்னைக்கு மாறி உலகத்தோடைய வெகு வேகமாக தொழில்நுட்பத்தில் வளரக்கூடிய ஆயுத உற்பத்தியில் மற்றும் டிஃபென்ஸ் டெக்னாலஜியில் வளரக்கூடிய நாடாக இந்தியா இருக்கின்றதுக்கான தொடர்ந்து நம்ம காணொலிகளில் போட்டு வரோம். நம்மளுடைய ப்ரொஃபஸர் சாந்தனு பௌமிக் அவர்களுடைய இன்டர்வியூ அதை கோயம்புத்தூரில் நம்ம நேரடியாக போய் அமிர்தா காலேஜில் போய் எடுத்தோம். அதோடைய ஆங்கில பதிவு ஏற்கனவே நம்மளுடைய இங்கிலீஷ் சேனலில் வெளியே வந்துருச்சு. அதோட லிங்க்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்கவங்க மறக்காம பாருங்கள். அதை தமிழாக்கம் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மூன்று நாட்களில் முடிந்து அந்த இன்டர்வியூ முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம பாரதம் எங்கே போயிட்டுருக்கு, நம்மளாம் யார், நம்மளுடைய திறமைகள் என்ன அப்படின்றத குறிப்பாக மாணவர்களுக்கு மறக்காமல் அதை காமிங்க. பெற்றோர்களான நீங்களும் அதை வந்து மறக்காமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன அக்னாலேஜ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பில்டப் ஏரியாவில் ஒரு கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிடி ஆப்ரேஷன்ஸ், மும்பை மாதிரியான தாக்குதல்கள், தீவிரவாதிகள் படு பதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள், வீடுகளில், ஹோட்டல்ஸ், இந்த மாதிரி பல சினாரியோ நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. அந்த இடத்துல அதிகமான உயிர் சேதம் நம்ம வீரர்கள் வந்து சந்திக்கிறாங்க. குறிப்பாக என்எஸ்ஜி கமாண்டோஸ் மேஜர் சச்சின் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் மும்பை தாக்குதலில் எவ்வளோ முன்னெடுத்து போனாங்க, இதை பற்றிலாம் நான் நிறையா பேசியிருக்கிறேன். ஸோ அந்த இடத்துல இந்த ரோபோ டாக்ஸ் அப்படின்றது, ரோபோ நாய்கள் அப்படின்றது ஒரு ஒரு புது டெக்னாலஜியாக china ஃப்ளான்ட்லாம் பண்ணாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், china வீடியோ போடும்போது அதை பிளைண்டாக நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம நாடு என்ன ஒன்றுமே பண்ணலையா பண்ணலையான்னு கேட்குற கேட்கக்கூடாது. நாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய பப்ளிசிட்டி அப்படின்றது ரொம்ப மினிமலாக வச்சுருக்கிறோம். அது ஒன்ஸ் உருவாகி அது சந்தைப்படுத்தல் போது தான் நம்மளுடைய ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து பொதுமக்களான எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ஸோ அந்த வகையில் ஹைதராபாத்தை சேர்ந்த ஜென் டெக்னாலஜிஸ் நிறுவனம், இவங்களை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கோம். குறிப்பாக இந்த ட்ரோன் தாக்குதல்களை தடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை வந்து இவங்க தயாரித்தாங்க. ஆக்டிவ் மற்றும் பேசிவ் என்கேஜ்மெண்ட்னு நம்ம சொல்லுவோம். ஆக்டிவ் என்கேஜ்மெண்ட்னா நீங்கள் நேரடியாக சுட்டு அதை வீழ்த்துறது, பேசிவானா அதோடைய ஜிபிஎஸ்சியோ இல்லை அதோடைய எலக்ட்ரானிக்ஸோ செயலிழக்க வச்சு அதை கீழே விழ வைக்கிறது. ஸோ இந்த டெக்னாலஜியில் இவங்க ரொம்ப பெரிய ஒரு கண்டுபிடிப்பு மற்றும் அவங்களுடைய அந்த பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி உலக சந்தையில் பல இடங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த நிறுவனத்தோடைய இன்னொரு தயாரிப்பு தான் பிரகஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு robot dog. சிம்பிள் லாங்குவேஜில் சொல்லணும்னா ஒரு ரோபோ நாயின்னு கூட சொல்லலாம். வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது.
பிரகஸ்தா அப்படின்னா ஒரு கையை விரித்து வேற கையை அதிகமாக எடுத்து விரலை விரித்து காமிக்கக்கூடிய ஒரு இது, கையை ஒரு சண்டைக்கு போகக்கூடிய ஒரு இது அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி நம்ம ராவணனுடைய ஒரு மோர் பவர்ஃபுல் ஜெனரல், அவரோட பேருமே பிரகஸ்தா அப்படின்ற குறிப்புகள், வரலாறு குறிப்புகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணியா அப்படின்னு நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் இதை வச்சு தான் அவங்க பிரகஸ்தா அப்படின்ற ஒரு பேரை வந்து வச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, இது குவாட்ராப்ட் லிடார் பேஸ்ட் எம்ஜிவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னா இது நாலு கால் உடையது. ஒரு நாய் வடிவத்தில், தலையில்லாத ஒரு நாய் இருந்தால் அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி நாலு கால் வடிவத்தில் இருக்கக்கூடியது. லைடர் அப்படின்னு சொல்லக்கூடிய லைட் டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. அதே மாதிரி செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தில் ரீஇன்ஃபோர்ஸ்டு லேர்னிங் அப்படின்றது. அது என்னன்னா, அது கீழே விழும்போது அதுவே திரும்ப எந்திரிக்கிறதுக்கு, ஒரு மனிதன் எப்படி கீழே விழுந்தா கையை ஊனி எந்திரிப்பானோ அதே மாதிரியான ஒரு இதை அது கற்றுக்கிட்டு அதுவாக எந்திரிக்கக்கூடிய, எப்படி அதை கீழே தள்ளினாலும் அது திரும்ப எந்திரிக்கக்கூடிய ஒரு செயல்திறனுடையது அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து நம்ம ஒரு த்ரீ டி டெரைன் மேப்பிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது யுத்த காலங்களில் இல்லை ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடங்கள்ல இல்லை ஒரு சாதாரண நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மனிதன் போகிறதுக்கு ஆபத்து இருக்கக்கூடிய பகுதிகளில் இதை நம்ம செயல செயல்படுத்தி இதை அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்ற போது அந்த இடத்துல மு முப்பரிமாணத்தில் அந்த இடத்த நம்மளால தெளிவாக மேப் பண்ண முடியும். யார் எங்கே இருக்கிறா, எதிரிகள் இருக்காங்களா, வண்டி இருக்கா, துப்பாக்கிகள் இருக்கா அப்படின்றத நம்ம லைவாக வந்து பார்க்க முடியும். அந்த ஏரியாவை மொத்தமாக மேப் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ ஒரு இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ தாஜில் நடந்த தாக்குதல நடந்துக்கலாம். இப்போ ஒரு ஹோட்டலோடைய லே அவுட் இருக்கு, இந்த இடத்துல தீவிரவாதிகள் இருக்காங்கன்னு இருக்கு. தயவுசெய்து இப்போ திரைப்படத்துக்கு போயிடாதீங்க. திரைப்படத்தில் ஹீரோ என்றைக்குமே சாக மாட்டார், அவர் பாட்டெலாம் நடுவில் பாடுவார், டைலாக்லாம் அடிப்பாங்க. பட் ரியல் சினாரியோவில் அது கிடையாது. ஸோ அந்த இடத்துல எத்தனை தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, இந்த தீவிரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு எந்தெந்த வழிகளில் உள்ளே போகலாம், எத்தனை பேர் போகணும் அப்படின்ற ஒரு பிளானிங் நடக்கும். இது வந்து நம்ம மிஷன் பிளானிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரோபோ நாய் இருக்கும்போது இந்த மிஷன் பிளானிங் அப்படின்றது ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் பண்ண முடியும், எஃபெக்டிவாகவும் நல்லா பண்ண முடியும். அதே மாதிரி நேவிகேஷனும் நம்மளால் வந்து பண்ண முடியும் இதை வச்சு. இது தவிர இப்போ ஒரு வீட்டுக்குள்ள தீவிரவாதிகள் இருக்காங்களா இல்லையான்னு சம்மந்தப்படும் போது நம்ம இராணுவத்தினர் இப்போ இந்த இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்எஸ்ஜி கமாண்டோஸ் இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹவுஸ் என்ட்ரின்னு சொல்லி அந்த துப்பாக்கி எடுத்து வீட்டுக்குள்ளே போகக்கூடிய அந்த இது இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த ஹவுஸ் என்ட்ரி பண்ணும்போது யார் முதல்ல பார்க்குறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். எதிரி நம்மளை பார்த்துட்டா நம்மளோட உயிர் போகிறதுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம எதிரியை பார்த்துட்டோம் டக்குன்னு அந்த ஸ்பிளிட் செகண்ட்ஸில் ஒரு சிறு வினாடிக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி இடங்கள்ல த்ரெட் எவ்வளோ இருக்குது, எத்தனை தீவிரவாதிகள் இருக்காங்க, இப்போ ஹோஸ்டேஜ் இருக்காங்க, மக்களை பிடிச்சி வச்சிருக்காங்க, அப்பாவி மக்கள் இருக்காங்கன்னா அது எப்படி பிளான் பண்ணலான்றதுக்கு அந்த அசஸ்மெண்ட்டை, அந்த தெளிவை வந்து இது தெளிவு இது வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்கும். இதெல்லாம் தவிர இதை நல்லா கவனிங்க, அது மேலே ஒரு ரைஃபிளை மவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்தியா இன்னைக்கு கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய five point five six NATO grade right ரைஃபிளாக இருக்கட்டும், இல்லை செவன் பாயிண்ட் சிக்ஸ் டூவாக இருக்கட்டும், இல்லை நைன் எம்எம் பிஸ்டலாக இருக்கட்டும், இதை வந்து அதில் மவுண்ட் பண்ண முடியும். துப்பாக்கியை ஈஸியாக பொருத்தி அந்த துப்பாக்கியோட கண்ட்ரோலை இதோட வந்து நம்ம இன்டெகிரேட் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து ஒரு பத்தடி தள்ளி இந்த ரோபோ நாயை அப்படி ஒரு ஒரு படிக்கட்டு ஏறி மேலே ஒரு வீட்டுக்கு அனுப்பிச்சு, நீ என்னால் நாங்கள் எதிரியை துல்லியமாக பார்த்த அந்த கேமரா மூலியமாக பார்த்ததுனால வந்து நான் என்னோட உயிரை ரிஸ்க் பண்ணாமல் ரிஸ்க் எடுக்காமல் நான் வந்து அதால் சுட முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இது குறிப்பாக இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸ், எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்கக்கூடிய இடம், காஷ்மீர் மாதிரியான இடங்கள், அந்த இடங்களில் வீடுகளில் தீவிரவாதிகள் போகும்போது இதை ரொம்ப ரொம்ப நம்மளால் எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எனர்ஜி மாதிரியான ஆப்ரேஷன்ஸ், மும்பை மாதிரியான ஆப்ரேஷன்ஸ், இந்த மாதிரி இடங்கள்லையும் இதை வந்து நம்ம ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும். மிக மிக முக்கியமான விஷயம், இதால் படி ஏறி போக முடியும், மாடிப்படி ஏறி போக முடியும். என்ன பெருசா அப்படின்னு நினைக்காதீங்க, சர்ஃபேஸில் நடக்க வைக்கிறது இப்போ ஈஸியான விஷயம். மாடிப்படி ஏறி போகிறதுக்கு அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், கீழே சாஞ்சா அதுவே திரும்ப எந்திரிக்கிறதுக்கான அந்த தொழில்நுட்பம்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். அதையும் இதில் எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க. ரெண்டரை மணி நேரம் இது வந்து தொடர்ந்து இயங்கும். நாற்பத்தஞ்சு கிலோ எடையை தூக்கிட்டு போகும். ஸோ ஒரு ராக்கெட் லான்ச்சர், எதிரி மேலே ஏவக்கூடிய ஒரு ராக்கெட் லான்ச்சரை கூட இதை பொருத்தி நம்மளால ஒரு ராக்கெட்டை கூட ஏவ முடியும். துப்பாக்கிகள், தேவையான அளவு தோட்டாக்கள், இது எல்லாத்தையுமே பெல்டட் அம்யூனிஷன். ஏன்னா இதால் வந்து கழட்டி அந்த மேகசினை மாற்ற முடியாது. ஸோ பெல்டட் அம்யூனிஷனை கொடுத்துட்டு ஒரு பெல்ட்டை கொடுத்துட்டு ஒரு முந்நூறு நானூறு ரவுண்டு எடுத்து நம்மளால் வந்து எஃபெக்டிவாக அதை கொண்டு போய் சுட முடியும். ஆட்டோ ரீசரக்ஷன் சொல்லுவாங்க, கீழே விழுந்தால் இதுவாக எந்திரிக்கும். அது நீங்கள் உள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ கஷ்டமான ஒரு தொழில்நுட்பம் அப்படின்றது தெரியும். இதால் வந்து தடைகள் ஏற்படுத்தப்பட்டா, இப்போ மேஜையோ ஏதோ வச்சிருக்கிறாங்க, இல்லை கல் வச்சிருக்கிறாங்க, இல்லை ஒரு ஒரு அப்டக்கல் அங்கே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க, தடுப்பு வச்சிருக்காங்கன்னா அதையும் தாண்டி இதால் போக முடியும். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இன்னொரு நிறுவனம் கான்பூரை சேர்ந்தது. இதை ஒரு அரசு நிறுவனம், கிளைடர்ஸ் இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை ராணுவ முப்படைகளுக்கு பாராஷூட் தயாரிக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம் இது. இது எல்லாமே ஒரு காலத்தில் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி கீழே இருந்தது. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த டிசால்வ் பண்ணி ஒரு வெள்ளை யானையாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு டிப்பிக்கல் கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தாங்க. அது எல்லாத்தையும் இன்னைக்கு தனித்தனி நிறுவனங்களாக மாற்றினாங்க. அதோட பலனை வந்து இப்போ நம்ம கிளியராக பார்க்குறோம். கிளைடர்ஸ் இந்தியா லிமிடெட் கான்பூரை சேர்ந்த அரசு நிறுவனம் இப்போ G P S guided drop parachute, supply drop parachute அப்படின்றத கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தயாரிச்சிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு போர்க்கால சூழ்நிலையில் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் உள்ளே போகிறாங்க, இல்லை இராணுவமே அங்கே உள்ளே போயிருக்கு, எதிரியோட நிலைக்குள்ளே போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஏதோ ஒன்று தேவைப்படுது, பெட்ரோலோ இல்லை வந்து உங்களுக்கு ஆயுதங்களோ வெடிப்பொருளோ, அந்த யுத்த காலத்துக்கு அது உணவாக கூட இருக்கலாம், மருந்தாக கூட இருக்கலாம். இந்த பேராஷூட்டில் நீங்கள் ஜிபிஎஸ் கோஆர்டினேட், அதை இப்போ எப்படி நம்ம கூகுள் மேப்பில் வந்து ஒரு அட்ரஸ் ஜிபிஎஸ் அட்ரஸ் போட்டோம்னா அதை கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்த காமிக்குதோ, அதே மாதிரி இந்த ஜிபிஎஸ் மட்டும் கோஆர்டினேட்டை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பேராஷூட் அப்படியே கைட் ஆகி அந்த ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலிமா எந்த இடத்துல எக்ஸாக்டாக தேவையோ அங்கே போய் இறங்கும். இது இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானியோடைய கணக்கு இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆப்ரேஷன் பூமாலைன்னு சொல்லி நம்ம இலங்கையில் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த மக்களுக்கு இந்திய விமானப்படை போய் போட்டு வந்தாங்க. அது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா GPS கைடட் கிடையாது. பொதுவாக ஒரு இடம் எங்கே ஓப்பனாக கிடைக்குதோ அங்கே போய் போட்டு வருவாங்க. இப்போ தூத்துக்குடியில் நம்ம பார்த்தோம், இந்திய விமானப்படை கடலோர படைகள் பார்த்தீங்கன்னா அதில் போய் கிட்ட கிட்ட போய் இறங்கி ஆல்மோஸ்ட் அதுக்கு அந்த பில்டிங் மேலே போய் அந்த விம கூட விமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரர் அதை துல்லியமாக கணக்கு பார்த்து தன்னோட மனக்கணக்கை வச்சு கண்ணில் பார்க்கறத வச்சு போடுவார். இப்போ அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்கேருந்து விமானி அதை செலுத்தினாலும் மேலே விமானத்துல தான் தள்ளி விட்டாலும் எந்த இடத்துக்கு போகணும்னு நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோமோ, GPS கோஆர்டினேட் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல துல்லியமாக போய் இறங்கும். இதையும் வந்து நம்ம மாஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். பல நாடுகள் வந்து இதில் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் ஐரோப்பியா தயாரிக்கக்கூடியது, அமெரிக்கா தயாரிக்கக்கூடியதெல்லாம் விலை ரொம்ப ரொம்ப அதிகமானது. ஸோ பல நாடுகள் இந்தியாவை நோக்கி இதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது ஒரு வளர்ச்சியில் பின்தங்கிய மாநிலம் அப்படின்னு சொன்னால் நம்ம பீகார் எடுக்கலாம். பீகார்லேருந்து நிறையா பேர் தொழிலாளர்கள் இந்தியா முழுக்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. காஷ்மீரில் ஆரம்பித்து கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் ராணா கட்சியில் ராணா ஆஃப் கட்சியில் ஆரம்பித்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் ரோடு, மெட்ரோ எல்லா இடத்துலையுமே அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போது அந்த இடத்துலையுமே தொழில்துறை உற்பத்தி அப்படின்றது புது தொழில்துறை தேவை அப்படின்ற அந்த இதை ரொம்ப புஷ் பண்ணாங்க. அதில் ஒரு நிறுவனம் ரொம்ப பெரிய சக்ஸஸ் இருக்காங்க, காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம், பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹாஜிபூர் நகரத்தில் இருக்கக்கூடியது. இந்த நிறுவனம் வந்து கடந்த ஒரு வருடங்கள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இது காலணிகள், மிலிட்ரி பூட்ஸ் தயாரித்து உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக இன்னைக்கு ரஷ்ய ராணுவம் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி பூட்ஸ் அப்படின்றது நம்ம ஹாஜிபீர் பீகார் மாநிலத்தில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஷூ அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் என்ன பெரிய விஷயம்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு பல காலணிகள் முன்னாடி சொல்லியிருக்கேன். நம்ம ஹை ஆல்டிடியூட்ல யூஸ் பண்ணுற சில காலணிகள் எல்லாமே நம்ம வந்து சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த நிலை மாறி பதினஞ்சு லட்சம் ஷூஸ், மிலிட்ரி ஷூஸ் பல இராணுவங்களுக்கு இங்கே வந்து சப்ளை ஆகுது. குறிப்பாக ரஷ்யா ராணுவம் இதை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. ஸோ ரஷ்யாவுடைய ராணுவ வீரர்கள் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ஷூஸ் வந்து நம்மளுடைய நாட்டில் தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இது ஷூஸ் மட்டும் பார்க்காதீங்க, மிலிட்ரி கியரில் வந்து ஷூஸ் இருக்குது, நீ பேட் இருக்குது, ஷின் கார்டு இருக்குது, தலையிலேருந்து கால் வரைக்கும் பல விஷயங்கள் நம்ம ஒரு வீரர் போட்டிருப்பாங்க. ஸோ கவச தயாரிப்புலையுமே இந்தியா ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி முக்கால்வாசி இராணுவங்கள் பார்த்தீங்கன்னா china ல தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன் நம்மளே பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் ஒரு பத்து வருடம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா china ல இருந்து நிறைய ஷூஸ்லாம் வாங்குவோம். இப்போ அந்த நிலையெல்லாம் மாறி நம்ம china க்கு டஃப் கொடுத்து காம்படிஷன் கொடுத்து இன்னைக்கு நம்ம நிறுவனங்கள் முன்னேறுது அப்படின்றத பார்க்குறோம். இந்த மூணு நிறுவனங்கள் அப்படின்றது நம்ம டீம் எடுத்து கொடுத்தாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இதுக்கு மேல பெரிய பெரிய தொழில்நுட்ப இதெல்லாம் நம்ம சாதிச்சுட்டு இருக்கோம். சென்னையை சேர்ந்த ஒரு நிறுவனம் இருக்கு, அதை பத்தி அவரோட ஃபவுண்டரை பத்தி ஒரு இளைஞர், அவரை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். பெங்களூரை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் இன்னைக்கு பெரிய லெவலில் அவங்க போயிட்டு இருக்காங்க, அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். பல சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் எனக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கீங்க. நான் வர வர எனக்கு டைம் கிடைக்க கிடைக்க ஒரு ஒரு மெயிலாக பார்த்து அதை எங்கெங்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்ன்றது உங்களுக்கு ஒரு கைடன்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இதை பற்றி ஒரு டீட்டெயில் காணொலி வைப்போம்.
இப்போ நம்ம கோயம்புத்தூரில் நம்மளோட நண்பர்கள்ட்ட பேசணும், தொழில் நகரம் அது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒரு இது பண்ணலாம், ஒரு கருத்தரங்கு மாதிரி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம் உங்கள் நகரத்தில் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அதையும் பண்ணலாம். இல்லை ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்லேயும் பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. இந்த பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய மூன்று லட்சம் கோடி கிட்டத்தட்ட உற்பத்தி நம்ம இந்த கடந்த ரெண்டு வருடங்களில் பார்த்துருக்கோம். இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இன்னைக்கு நமக்கு பல பேரும் இதில் பயனடையணும் அப்படின்ற போது நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக அதில் போக பாருங்கள். பிஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் இண்டிஜினைசேஷன் லிஸ்ட், இதை பற்றி நம்ம தனித்தனி காணொலியாக போடுவோம். அதை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அது வந்து வரவேற்பு அதிகமாக இருக்கும்போது தான் இதில் இதில் வேலைகள் நிறையா இருக்குது. என்னுடைய வேலைப்பளுவையும் நான் தாண்டி இதை வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற போது நிச்சயமாக அது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு இருந்தால் தான் அது நம்மளோட நேரத்தையும் உங்களோட நேரத்தையும் வந்து கரெக்டாக பயன்படுத்துகிறதா இருக்கும். ஸோ ப்ரௌட் மொமெண்ட், நம்ம make in india, Atmanirbhar Bharat, சுயசார்பை நோக்கி எவ்வளோ வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அந்த காணொலி. மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.